கலப்புத் திருமணம் யாருக்கு? ஜாதகத்தில் களத்திரஸ்தானமான ஏழாம் வீடு மன வாழ்க்கையை குறிக்கும். ஐந்தாம் வீடு காதலை குறிக்கும். ஒன்பதாம் வீடு மதம் பற்றி கூறுமிடம். ஐந்து, ஏழு, ஒன்பது ஆம் அதிபதிகள் பலம் பெறுவதும் நீச்சமடையாமல் இருப்பதும் முக்கியம். இந்த இடத்தை வைத்துதான் ஒருவரது நடத்தை, ஆசை, விருப்பம், காதல், ஈடுபாடு போன்றவற்றை அறிய முடியும். இரண்டு, ஐந்து, ஏழு, பதினொன்று மாம் பாவகங்கள் சம்பந்தம் பெற்றால் நிச்சயம் காதல் திருமணம் நடைபெறும். ஏழாம் அதிபதியுடன் சுக்கிரன் செவ்வாய் சனி இணைந்திருந்தாலோ அல்லது பார்த்தாலோ காதல் திருமணம் நடைபெறும். ஒருவரின் ஜாதகத்தில் ஒன்பதாம் பாவம், அதன் அதிபதி குரு பலம் குறைந்தால் கலப்பு திருமணம் நடைபெறும். ராகு கேது கிரகங்கள் பிற மதத்தினரை குறிக்கும். ராகு கேது ஐந்து ஏழாம் அதிபதிகளுடன் தொடர்பு கொண்டிருப்பது, இணைவது அல்லது சுக்கிரனுடன் ராகு கேது இணைவது வேறு மதத்தினருடன் திருமணம் செய்யும் நிலை ஏற்படும்.